நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலில் கௌதம் என்ன முடிவெடுத்திருக்காருன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டேய் திரும்பவும் கேட்குறேன், நீ சொல்கிறது உண்மையான கௌதம் கிரண் கிட்ட கேட்குறாங்க.
நான்
சொல்கிறதா உண்மை, மது என்னை டீப்பாக லவ் பண்ணுறாங்கிறாங்க கிரண். அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, அதுக்காகத்தான் என் வீட்டுக்கே வந்தான்னு கிரண் சொல்கிறாங்க. மதுமிதா அவங்களுக்காக வரைக்கும் இல்லை கௌதம் இல்லை இல்லவே இல்லை அப்படின்னு அழுகுறாங்க. நம்பாதீங்க கௌதம், அவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே அப்படியே ஓங்கி ஒரு அறை கிரணோட கண்ணம் பழுக்கிற அளவுக்கு செவனி திரும்ப அளவு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க கௌதம்.
இதான்
அங்கே யாருமே எதிர்பார்க்கல. அற சக்க கௌதமா கொக்காங்கிறாங்க சந்தோஷ். மது உன்னை லவ் பண்றாளா, போடா ஃபூல். மதுவை கல்யாணம் பண்ணனா கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவ என்ன நினைக்கிறா என்ன பண்றா, அவளோட ஒவ்வொரு அசைவுகளால புரிஞ்சுக்க முடியும்.
எங்களையும்
அப்படி புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாதுடா மடையா. என்னடா நீ என்னெல்லாம் ஸ்கெட்ச் போடுவ, அதை நான் அப்படியே நம்பி நான் மதுவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் நீ நினைச்சியா? நடந்ததையெல்லாம் நான் சொல்றேன், இவ்வளவு பேர்த்துக்கு மத்தியில நீ கேளுடாங்கிறாங்க கௌதம். மதுவை நீயே இருந்த போட்டோவை நீ எனக்கு அனுப்புனதே மது மேல சந்தேகப்பட்டில்ல, நீ என்ன நோக்கத்தோட இருக்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். நீ வேறொரு சிம் கார்டு போட்டு பேசுனது, அந்த சிம் கார்டு உன் பேர்ல இருக்கிறது, இதெல்லாம் நான் எப்பவே கண்டுபிடிச்சிட்டேன்டா.
ஆனா
நான் எதுவுமே தெரியாத மாதிரி தான் நான் உன்கிட்ட நடிச்சேன். ஆனா நீ மாட்டிக்கிட்ட. ஆனா நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற நான் மதுவை சந்தேகப்படுறேன்னு. அன்னைக்கு நீ மதுவை கூட்டிகிட்டு போனது பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கணும்னு சொன்னது எல்லாமே எனக்கு தெரியும்.
எல்
நீயும் மதுவும் பேங்க் போன போது நானும் வாசல்ல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். நான் மதுவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்ததே மதுவை சந்தேகப்பட்டில்லை, உன்னால் அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான். நான் மதுவை ஃபோன் பண்ணி கேட்கும்போது வேற எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொன்னான். ஆனா நீ எவ்வளவு பெரிய கிரிமினல்னு எனக்கு தெரியும்டா. மதுவை உன் வீட்டுக்கு வர வைக்கணுங்கிறதுக்காக ஸ்ருதி மெசேஜ் பண்ணின மாதிரியும் ஸ்ருதி பேசுற மாதிரியும் நீ பேசியிருக்க. மதுமிதாவும் ஸ்ருதியை காப்பாத்துறதுக்காக தான் உன் வீட்டுக்கு வந்தா, அதை நீ சாதகமா பயன்படுத்திக்கிட்ட ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிரணோட கண்ணம் பழுக்கு.
கு
கௌதம் அடிச்ச அடியில செவனு பிஞ்சிருக்கும். என்ன சார் என் பேர்ல கம்ப்ளைண்ட் அடிக்கிட்டே போறீங்க, என் பேர்ல எந்த தப்பும் கிடையாது, நான் சொல்றதா உண்மைங்கிறாங்க கிரண்.
இவ்வளவு
இவ்வளவு அடி வாங்கி இன்னும் உண்மையை ஒத்துக்கிற மாதிரி தெரியல. நீ சொல்ற பொய்யன் நம்புவேன்னு நினைச்சியாடா? எந்த காலத்துலயும் நான் மதுவை சந்தேகப்பட மாட்டேன். நீ சொல்றதையெல்லாம் எதையும் நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை. இதை பாத்தியா, உன் பேர்ல சிம் கார்டு வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணிருக்கான ஆதாரம். சந்தோஷ் முக்கியமான ஆதாரத்தை நீ கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷ் இதோ வர நண்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்ருதியை கூட்டிட்டு வராங்க. ஸ்ருதியை பார்த்ததும் கிரணுக்கு அங்க அப்படியே எப்படா எடுக்கலாம் ஓட்டோன்னு நின்றுட்டு இருக்காரு. அபிஷேக் சர்க்கு இவங்க எல்லாத்துக்குமே சரியான அதிர்ச்சி ஆச்சரியம். அடடா என்னது எல்லா பக்கமும் வசமா மாட்டிக்கிட்டோமான்னு நினைக்கிறாங்க. கிரண் கிட்ட எல்லா உண்மையும் பொட்டு பொட்டு வைக்கிறாங்க கௌதம். மதுமிதா வந்ததுமே நானும் பின்னாடியே வந்தேன். அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்த்தேன். அங்க ஸ்ருதி என்னை கை கால் கட்டி போட்டு வாயும் கட்டி போட்டு ஒரு ரூம்ல அடைச்சு வச்சிருந்தேன். அப்ப நான் ஸ்ருதியை காப்பாத்தி வெளியில கூட்டிட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க கௌதம். அதுக்கப்புறம் ஸ்ருதியும் எல்லாரும் முன்னாடியும் ஆமா கௌதம் சொல்றதா உண்மை, இவன் சரியான பிராடு, இவன் ஒரு அயோக்கிய ராஸ்கல், இவனை நம்பி என் வாழ்க்கையே வீணா போச்சு. இவன் தான் மதுமிதா பின்னாடி போய் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். மதுமிதாவுக்காகத்தான் என்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பணத்துக்காகத்தான் மதுமிதா பின்னாடியே போய் அவளை டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தான். அவன் நல்லா வாழக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவளை டார்ச்சர் பண்ணினான். அதை என்கிட்டயே நிறைய தடவை சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. அடச்சி நீ எல்லாம் ஒரு மனுஷனா, என்னையவே கொல்ல பாத்தியல்ல. கௌதம் சார் மட்டும் இல்லைன்னா இந்நாள் என்னைய உயிரோடவே பார்த்திருக்க முடியாது. மது நீ என்னை மன்னிச்சிடு, இப்படி ஒரு ராஸ்கலை கல்யாணம் பண்ணி நான் உனக்கு தொல்லை கொடுத்துருக்க கூடாது. மனசார ஸ்ருதி மது கிட்ட சாரி கேட்குறாங்க.
கௌதம் சார் இவனை போலீஸில் பிடிச்சி கொடுங்க, இல்லை என்ன வேணாலும் செய்யுங்க, இவனை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இந்த ராஸ்கலை என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, போலீஸ்லையும் பிடிச்சி கொடுக்குங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் பணத்துக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தெரியும் போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது சார். என்னை இவ்வளவு தூரம் நம்ப வச்சு முட்டாளாக்கிட்டானே சார் இந்த ராஸ்கல், என்னமோ செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க ஸ்ருதி. டேய் எங்க வந்து யார் மேல பழி சொல்லிட்டு இருக்க, கௌதமோட வாழ்க்கையை யாராலும் கெடுக்க முடியாது, போட அங்கிருந்துங்கிறாங்க சந்தோஷ். லாயர் மேடம் இங்க வாங்க, நான் உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருந்தேன்னு முக்கியமான விஷயத்த நான் சந்தோஷ் கிட்ட கூட சொல்லலை, ஆனால் இப்போ எல்லாரும் முன்னாடியும் நான் சொல்கிறேன், மதுவுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இனிமேல் நான் மதுவை தொந்தரவு பண்ண மாட்டேன், சுயநினைவு எழுதி கொடுக்குற டாக்குமெண்ட்னு சொல்லி நீ இதில் கையெழுத்து போடுன்னு கேட்குறாங்க கௌதம்.
ஏய்
என்னடா பார்க்குற, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கிளம்புடா, கௌதம் சொன்னான்ல கேட்டுதா இல்லையா, போடுறா அப்படின்னு சொல்லி சந்தோஷ் ஒரு போடு போடுறாங்க. நல்லா சமத்தி அடி வாங்குறாங்க. பின்னாடியே ஜீவாவை வந்து டே போடுற கையெழுத்து அப்படின்னு சொல்லி அவங்களும் பின்தலையை தட்டுறாங்க.
அட
என்னடா லுக்கு போட போறியா இல்லையா அப்படின்னு போட சொல்லி மறுபடியும் சந்தோஷ் ஓங்கி ஒரு அரை பலாருன்னு விடுறாங்க.
எப்படியோ
ஒரு வழியா கிரணை அங்கிருந்து அடிச்சு விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. மாமா எங்க அக்காவை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மாமான்னு ஜீவா கையெடுத்து கும்பிடுறாங்க. இந்த பக்கமா மதுமிதாவோட அப்பாவும் கும்பிடுறாங்க. ரொம்ப நன்றி மாப்பிள்ள, என் பொண்ணை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷங்கிறாங்க. மாமா நீங்க எதுக்கு நன்றி சொல்றீங்க, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், இப்படி ஒரு பொண்ணை வளர்த்தி எனக்கு கட்டி கொடுத்ததுக்கு நான் தான் மாமா உங்களுக்கு நன்றி சொல்லணுங்கிறாங்க கௌதம். மது மனசார யாருக்கும் கெட்டது நினைக்காத ஒரு நல்ல பொண்ணு, அவங்கனால யாருக்கும் துரோகம் பண்ண முடியாது.
அவங்களுக்கு
அவங்களுக்கு இப்படி ஒரு ராஸ்கல் தொந்தரவு கொடுக்குறான்னு தெரிஞ்சதும் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். மது களங்கம் இல்லாதவங்கன்னு இவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லணும்னு நினைச்சேன்.
ஆபீஸ்
அதனாலதான் இருக்கிற எல்லா ஆளுங்களையும் வரவழைச்சேன். இனிமே இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறக்காக உறுதியாகவும் இருந்தேன், எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாகவும் இருந்தேங்கிறாங்க கௌதம்.
தான் அப்
அப்படி நான் அமைதியா இருந்ததுனால உங்க குடும்பத்துக்கு ஏதாவது கஷ்டமா இருந்திருந்தா என்ன மன்னிச்சிடுங்க மாமான்னு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க கௌதம். சாரி மது, என்ன மன்னிச்சிடுங்கன்னு கௌதம் மன்னிப்பு கேட்கறாங்க. இல்லைங்க நீங்க என்ன மன்னிச்சிடுங்கன்னு மதுமிதாவும் மன்னிப்பு கேட்கறாங்க.
நான்
ஏன் அப்செட்டா இருந்தேன்னு நீங்க ரெண்டு நாளா என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, ஆனா இப்படி ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குதுன்னு நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையில, அதனாலதான் நான் அப்செட்டா இருந்தேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை என்கிட்ட இருந்தா நான் உங்களை தப்பா நினைப்பேன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? நான் அந்த அளவுக்கு உலகம் தெரியாத ஆள் கிடையாது, என்னால உங்களை நான் நல்லா புரிஞ்சுக்க தெரியுங்கிறத நீங்க நம்புறீங்களான்னு கேட்கறாங்க. உடனே அபிஷேக் கூப்பிடுறாரு, ப்ரோ நான் இப்படி ஒரு அயோக்கியனை வேலைக்கு வைப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, என்ன மன்னிச்சிடுங்கன்னு கேட்கறாங்க. ஆமா நீ என்னைக்கு தான் உருப்படியான வேலை செஞ்சிருக்கேன்னு கேட்கறாங்க.
சந்தோஷ்
சரிம்மா மது, நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் கேக்கு வெட்டுன்னு சொல்றாங்க மதுவோட அப்பா. கேக்கு வெட்டி கொண்டாடினதுக்கு அப்புறமா மதுவோட அம்மா மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாங்கள் நிச்சயமா சத்தியமா கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள்ளை, நீங்க செஞ்ச காரியத்துக்கு நன்றிங்கிற ஒரு சின்ன வார்த்தையெல்லாம் எங்களுக்கு பத்தாது மாப்பிள்ளை, உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாங்கள் உண்மையிலுமே கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள்ளை.
மது
மதுவோட தங்கச்சியும் ஆமா மாமா ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்றாங்க. அட என்னது ஆள் ஆளுக்கு மாறி மாறி thanks சொல்றீங்க, நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான், நீங்க எங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆள் கிடையாது, கடவுளுக்கு சமம். மதுவை இவ்வளவு பெரிய இடத்துல பணக்கார இடத்துல கட்டி கொடுப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்த்தது.
இல்லை
என்னோட எண்ணமெல்லாம் என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணுங்கிறதா என்னோட ஒரே கவலையாகவும் இருந்தது. என் பொண்ணுக்கு நல்லபடியா வாழ்க்கையும் கிடைச்சு அவ சந்தோஷமா வாழ்றதை நான் மனசார நீங்க மட்டும் சந்தேகப்பட்டிருந்தா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலைங்க மாப்பிள்ள.
ஆனா பாக்குறேன்.
அந்த அயோக்கிய ராஸ்கல் கிரண் இன்னும் என்னெல்லாம் சொல்லியிருப்பானு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல மாப்பிள்ள. மாமா இந்த விஷயத்தை இப்பவே இதோட மறந்துடுங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்ததை இதோட நீங்களும் மறந்துடுங்க, நானும் மறந்துடுறேன். ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நாங்க மறந்துடுறோங்கிறாங்க.
சரி நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு கௌதம் அந்த பக்கம் போறாங்க. மதுமிதா தனியா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க.
கௌதம்
கௌதம் சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்த்து கண்ணீர் விடுறாங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறத நீங்க ஏன் என்கிட்ட சொல்லாம விட்டீங்க, அதனால தான் நான் அப்செட் ஆனேன்னு சொன்னாங்க. கௌதம் மதுன்னு கூப்பிட்டுட்டு வராங்க. மதுமிதா அப்பவே பாத்ரூம்குள்ள போய் அவங்க கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. இதை கௌதம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. மதுமிதா, என்னது பாத்ரூம்குள்ள போயிட்டீங்களா, அழுதுகிட்டு இருக்கீங்களா, உங்க சத்தம் எனக்கு கேட்குது.
எ
எவனோ ஒரு அயோக்கியன் சொன்னாங்கிறக்காக அதை நான் நம்புவேனா, உங்களை சந்தேகப்படுவேனா, என்ன இது சின்ன குழந்தையாட்ட வெளியில வாங்க மதுன்னு கூப்பிடுறாங்க.
என்
இல்லைங்க, இதையெல்லாம் நீங்க நம்பியிருந்தீங்க, என்னால் ஒரு வேளை நிரூபிக்க முடியாம போயிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கிறாங்க மது.
என்ன
அதை தான் நான் எதையுமே நம்பலையே, நான் தான் உண்மையெல்லாம் நிரூபிச்சுட்டேனே, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன மன்னிச்சிடுங்க கௌதம், இதையெல்லாம் நீங்க நம்பிட்டீங்களோன்னு நான் ஒரு நிமிஷம் உங்களை சந்தேகப்பட்டுட்டேன், சாரி கேட்குறாங்க மது.
நான்
நீங்க என்கிட்ட சாரி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, நான் உங்களை எந்த காலத்திலும் எப்பவும் சந்தேகப்படவே மாட்டேன். இன்னைக்கு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, கிரண் பணத்துக்காகத்தான் இப்படி செஞ்சிருக்கான்னு எல்லாத்துக்கும் புரிய வச்சாச்சுல்ல. எல்லாருமே பணம் மட்டும் இருந்தா போதும் எல்லாம் வாங்கிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை.
பணம் இல்லை
பணத்தால பாசத்தை வாங்க முடியாது. அப்படி வாங்குற மாதிரி இருந்திருந்தா நான் என்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் கொடுத்து நான் எப்பவே பாசத்தை வாங்கிட்டு. மது யோசிச்சு பாக்குறாங்க, அப்போ அன்னைக்கு என்கிட்ட ஒரு ஹோட்டல்ல வாஷ்ரூம்ல பேசுனது இவர் தானா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
சரி
இப்போ உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன், என் வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன்னு கௌதம் சொல்றாங்க.
இது
அதே மாதிரி என் வாழ்க்கையில முன்னாடி நடந்ததை சொல்றேன்.
அப்
இப்போ ஒரு பொண்ணு பாத்ரூம்ல இருந்த போது நான் இப்படிதான் விலாவரியா பேசிட்டேன், இப்பவும் அதே மாதிரி பேசுறேன். ஆனா அப்ப எனக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, இனிமே என்னை புரிஞ்சுக்கிட்டு யார் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேங்கிறாங்க. அட என்ன போல நினைச்சவர் இவர் தானான்னு நினைக்கிறாங்க மதுமிதா.
என்
இந்த மாதிரியே பேசுறாருன்னு நான் நினைச்சு வெளியில வந்து பார்த்த போது அப்ப இந்த கௌதம் காணுமே, அப்படின்னா நான் ஆசைப்பட்டவர் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அவர் தான் எனக்கு கிடைச்சிருக்கிறாரான்னு மதுவுக்கு புரியுது. மதுமிதா யாரை நினைச்சாங்களோ அவங்களுக்கே இப்ப புருஷனா கிடைச்சிருக்கிறத நினைச்சு மது ரொம்ப சந்தோஷத்துல கதவை நீக்கிட்டு வெளியில வராங்க.
மது
ரெண்டே நிமிஷத்துல நீங்க வெளியில வரல அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்கும்போதே மதுமிதா ஓடி வந்ததும் கௌதமை ஹட் பண்ணிக்கிறாங்க.
ங்க.
கௌதமும் நினைச்சு பார்த்ததும் இனிமே நீ எனக்கு தான் நான் உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஹட் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இவ்வளவு வயசுக்கு அப்புறம் தான் இப்பதான் வாழ்க்கையே மலரப்போகுது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.